டிசம்பர் பதினொன்று யூனிசெஃப் நாள். இன்று டிசம்பர் பதினொன்று உலகம் முழுவதும் உள்ள குழந்தைகளின் நலனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கிய நாள் யூனிசெஃப் நாள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறில் போரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவி செய்ய ஐக்கிய நாடுகள் அவை ஒரு புதிய அமைப்பை தொடங்கியது. அதுவே இன்று உலகம் அறிந்த UNICEF, United Nations Children's Fund. குழந்தைகள் உயிர் பாதுகாப்பு, தடுப்பூசி, கல்வி, சுகாதாரம், சுத்தமான குடிநீர் இவை எந்த நாட்டின் குழந்தையாயினும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக யூனிசெஃப் தினமும் போராடிக் கொண்டிருக்கிறது. வறுமை, போர், பேரிடர் அல்லது எந்த நெருக்கடியிலும் முதலில் ஓடுவது யார் தெரியுமா? யூனிசெஃப் தானே. இந்தியாவிலும் யூனிசெஃப் பல திட்டங்கள் மூலம் குழந்தைகள் பள்ளிக்குச் செல்ல, ஆரோக்கியமாக வளர, பெண்கள் பாதுகாப்பாக இருக்க ஆயிரக்கணக்கான பணிகள் செய்து வருகிறது. இன்று யூனிசெஃப் நாள். ஒவ்வொரு குழந்தையும் பாதுகாப்பாக, ஆரோக்கியமாக, கனவுகளுடன் வளர வேண்டிய உரிமையை நாம் நினைவில் கொள்ளும் நாள். ஒவ்வொரு குழந்தையும் முக்கியம். அவங்களோட எதிர்காலம் நம்மை சார்ந்தது.